ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடர்ந்து சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, மிக மிக நன்றி. தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறோம். எவ்ரி தேர்ஸ்டே குரு ஹோரையில் மதியம் வந்து ஒன் டு டூ, ஈவினிங் வந்து எயிட் டு நைன் வந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறோம். நம்ம கூட்டு பிரார்த்தனையோட பலன் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்ததுன்னு எல்லாருமே சொன்னாங்க. எந்த ஒரு செயலுமே இருபத்தி ஒரு நாட்கள் நம்ம தொடர்ந்து செஞ்சோன்னா அது பழக்கமாயிடும் நமக்கு அப்படின்வாங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு நூறு வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? நூறு வீடியோலையுமே நம்ம கூட்டு பிரார்த்தனை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதனால் இப்போ இடைப்பட்ட காலத்தில் நான் வீடியோ போடாதப்பையும் நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து அந்த கூட்டு பிரார்த்தனை வச்சுருப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன், சரிங்களா? ஏன்னா நான் அப்படி தான் எந்த கோயில் போனாலும் சரி, நம்ம சாய் ஜெயலலிதா சேனல் வியூவர்ஸ்க்காக கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர்ஸ் வச்சுக்கிடுவேன், சரிங்களா? அடிக்கடி வந்து வீடியோஸ் போட முடியாமல் போயிடுங்க. நான் இங்கே ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன். கொஞ்சம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ், நமக்கு புது இடம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஆனால் இப்போ ஓவர் கம் ஆயிடுச்சு. கூடிய விரைவில் வந்து இந்தியா வந்துடுவேன். வந்துட்டு தொடர்ந்து நான் வந்து போட்டுடுறேன், சரிங்களா? இப்போது இந்த வார இது நம்ம சாயோட அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விட்டல் தேஷ்பாண்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவரோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை அவர் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, அவருக்கு ஒரு பதினாலு வயசாக இருக்கிறப்போ அவங்க தாத்தா, அப்பாவோட அப்பாவுக்கு வந்து திடீர்னு வந்து கண் பார்வை தெரியாமல் போயிடுச்சு. நல்ல கண்ணு தெரிஞ்சிட்டு இருந்தது, திடீர்னு தெரியாமல் போயிடுச்சு. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, எத்தனையோ டாக்டர்ஸ் போயிருக்காங்க, என்ன எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காங்க. அவங்க பூனா பூனாவை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து எவ்வளோ டாக்டர்ஸ் பார்த்தாலும் அவருக்கு வந்து க்யூர் வந்து கிடைக்கல. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காங்க, இவ இவர் தபோல்கரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க அவங்க அப்பாட்ட, இந்த மாதிரி ஷீரடியில் வந்து உங்கள் சாய் இருக்கார், சாய் பாபா, அவரை போய் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு. பிறகு அவங்க அப்பாவுக்கு கண்டினியூஸாக வேலை, விட்டலோட அப்பாவுக்கு வந்து நிறைய வேலை இருந்ததுனால அவரால் போக முடியல. பட் அப்பாவை எப்படியாவது அனுப்பிச்சி வச்சிடணும் நம்ம ஷீரடிக்குன்னு சொல்லிட்டு அவங்க பையன் இந்த விட்டல் தேஷ்பாண்டே கூட அவங்க தாத்தாவை அனுப்பிச்சி வச்சுட்டு பத்திரமா பார்த்துக்கோ, சேஃபாக போயிட்டு சேஃபாக நீ தான் கூட்டிகிட்டு வரணும்னு திருப்பி திருப்பி வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்க. தாத்தாவும் பேரனும் இதுக்கு போயிடுவாங்க, ஷீரடிக்கு போயிடுவாங்கங்க. ஷீரடிக்கு போயிட்டு அங்கே போய் பாபாவோட தரிசனம் வந்து நல்லபடியாக கிடச்சிடும். தரிசனம் கிடச்ச பிறகு பாபாவுக்கு அதை இது பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்போது அவர் அந்த பையன்கிட்ட கேட்பார், பாபா வந்து அந்த பையன்கிட்ட எனக்கு ஆறு ரூபாய் தட்சிணை கொடு அப்படின்வார். உடனே இவன் என்ன பண்ணுவான், அவன் பாக்கெட்டில் வந்து காசு வச்சுருப்பான், எடுத்து கொடுப்பான். பாக்கெட்டில் வந்து எவ்வளோ இருக்கும், ஒரு ஒரு பத்து ரூபாயும் ஒரு அஞ்சு ரூபாயும் இருக்கும். அது அதை எடுத்து கொடுப்பான். அப்போ அவர் சொல்வார், இதெல்லாம் எனக்கு வேண்டாம், அஞ்சு ரூபா வேண்டாம், பத்து ரூபா வேண்டாம், எனக்கு ஆறு ரூபா தான் வேணும் அப்படின்வார். அப்போ இந்த பையன் என்ன பண்ணுவான், அப்போ நான் போய் மாற்றிட்டு போ போய் சேஞ்ச் மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் தாத்தாவையும் கூட்டிகிட்டு சபா மண்டபத்துலேருந்து தாத்தாவை கூட்டிகிட்டு போய் வெளியே துவாரகா மாயி வாசலில் வந்து அவரை உட்கார வச்சுட்டு, தாத்தா பத்திரமா நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் சேஞ்ச் மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒவ்வொரு கடையாக கேட்பாங்க. அந்த பத்து ரூபாய்க்கு வந்து அவன் போய் கேட்பான் சேஞ்சு, எங்கேயுமே கிடைக்காது. சின்ன பையன் தானே, ஒரு ஸ்டேஜில் வந்து அவனே ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிடுவான். என்னடா அது இப்படி போகிற இடத்துல எல்லாம் வந்து ஒருத்தர் கூட சேஞ்சே தரல. அப்போ அந்த பையன், இப்போ தாத்தா வேற தனியாக நம்ம விட்டுட்டு வந்திருக்கோம், பாவம் தாத்தா என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுவான். அழுதுட்டு நிற்கிறப்போ ஒரு ஒயிட் கலரில் வந்து தோத்தி கட்டினவர், டர்பன் தலப்பாக, அந்த மராட்டியில் தலப்பாக கட்டியிருப்பாங்க இல்லையா மகாராஷ்டிராவில், அந்த மாதிரி தலப்பாக கட்டிட்டு ஒருத்தர் வந்து நிற்பார். தம்பி ஏன் அழுகிற அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி தாத்தாவை தனியாக விட்டு வந்திருக்கேன், எனக்கு வந்து இந்த இது பணத்துக்கு வந்து சில்லறை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்வார், இரு நான் தரேன்னு சொல்லிட்டு அவர் சேஞ்சை கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவார். போ நீ போய் பாபாட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பையன் என்ன பண்ணுவான், போய் பாபாவை பார்த்து அந்த சேஞ்சை வந்து கொடுத்துட்டு பாபா சொல்வார், அல்லா அச்சா கரேகா, நீ வந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு போ. அப்போ இந்த பையன் நினைப்பான், நம்ம ஒன்றுமே அவர்கிட்ட சொல்லலையே, தாத்தாக்கு உடம்பு முடியல, இதெல்லாம் எதுவுமே சொல்லலை, ஆனால் அவர் நல்லா ஆயிடும்னு சொல்கிறாரே, சரி இதனால தான் பாபாவுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவன் திருப்பி வந்து பார்ப்பான். வந்து பார்த்தா அவங்க தாத்தா உட்காந்த இடத்துல வந்து அவங்க தாத்தா இருக்க மாட்டார். இந்த பையன் தேடுவான், ஐயோ கண்ணு தெரியாதவர் எங்கே போனாரோ, எங்கே விழுந்தாரோ, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் போய் தேடிட்டு என்ன பண்ணுவான், ரொம்ப நேரம் ஆகிடும், அரை மணி நேரம் அவன் குழந்தை தேடுவான். தேடிட்டு அவங்க தாத்தா எங்கேயுமே இருக்க மாட்டார். தாத்தா இல்லைன்ன உடனே இவன் என்ன பண்ணுவான், திருப்பியும் அந்த பையன் அழுவான். ஐயோ தாத்தா எங்கே போனாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அழுவான். அப்போ திருப்பி அதே அந்த அந்த டர்பன் கட்டினவர் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ எதுக்கு அழுகிற அப்படின்வார். எங்கள் தாத்தாவை காணாம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் தாத்தா சாத்தைவாடாவில் இருக்கார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சாத்தைவாடாவில் தான் அவங்க தங்கியிருப்பாங்க, அங்கே இருக்கார் பாரு. சரின்னு சொல்லிட்டு இவன் வேகமாக சாத்தைவாடாவுக்கு ஓடுவான். ஓடினா அவங்க தாத்தா உட்காந்து கரும்பு சாப்பிட்டுட்டு இருப்பார்.
இவனுக்கு அதெல்லாம் இவர் எப்படி போனார் என்னன்னு அவனுக்கு கேட்க தோணாது. தாத்தா கண்ணு தெரியலன்றது மட்டும்தான் தெரியும். அப்போ அவன் கேட்பான், தாத்தா உன்னை நான் அங்கே தானே உட்கார வச்சேன், நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைடா கரும்பு வந்துச்சு, கரும்பு வாங்கிட்டு சரி நீ வந்துடுவியே எப்படின்னாலும்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். எப்படி தாத்தா இங்கே வந்தேன்னா, நீ போய் கொஞ்ச நேரத்துல எல்லாம் வந்து எனக்கு நீ என்னை விட்டுட்டு போய் ஒரு காமன் நேரத்துல எல்லாம் எனக்கு வந்து கண்ணு நல்லா தெரிஞ்சிருச்சு, பார்வை வந்து எனக்கு திருப்பி வந்துருச்சு. இதை என்னங்க சொல்வீங்க இந்த அற்புதத்தை? அவர் கண்ணு நல்லா தெரிய தொடங்கிடுச்சு, அதனால தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு உனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். சரின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வந்த வேலை முடிஞ்சிருச்சுல. அவர் பாபா சொல்வார்ல, அல்ல அச்சா கரேகான்னு. இவர் என்ன பண்ணுவார், சரின்னு அவங்க தாத்தாவை கூட்டிகிட்டு ஊருக்கு கிளம்பி திருப்பியும் ட்ரெயினில் வந்துடுவாங்க. ட்ரெயினில் வரப்போ அப்போ தான் இவனுக்கு அவங்க தாத்தாவை காணான்னு தேடினப்போ தலையில் வந்து குல்லா வச்சுருப்பான் அவன். அந்த குல்லா வந்து தொலைஞ்சு போய்டும். அது ரொம்ப காஸ்ட்லியான குல்லா. ஐயோ அம்மாவும் அப்பாவும் திட்டுவாங்களே நம்மளை, நம்ம இந்த மாதிரி குல்லாவை தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க ஸ்டேஷன் வந்துடும், பூனே ஸ்டேஷனில் அவங்க ரெண்டு பேரும் இறங்கிடுவாங்க. இவன் யோசனை பண்ணிக்கிட்டே அவங்க அம்மா அப்பா வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அந்த கேரேஜுக்கு வெளியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க வந்துடுவாங்க. அந்த வந்து அவங்க அப்பா அம்மாவை இந்த பையன் பார்த்துட்டு ஓடுவான், வேகமாக ஓடிட்டு திரும்பி பார்ப்பான், அவங்க தாத்தா இருக்க மாட்டார். ஐயையோ இவ்வளோ தூரம் நம்ம பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே வந்து தாத்தாவை தொலைச்சிட்டோமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தில் அந்த பக்கமும் இந்த பக்கம் அவங்க அப்பா அம்மாவும் வந்துடுவாங்க. என்னடா என்னடா தேடுற அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுவான். அவங்க தாத்தா இந்தடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து குல்லா தருவார். அதாவது இவனோட குல்லா தொலைஞ்சிருச்சு, அவங்க அம்மா அப்பா சத்தம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேஷனை விட்டு இறங்கின உடனேங்க போய் இந்த பையனுக்கு ஒரு குல்லா வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? அவருக்கு நல்லா பார்வை வந்துடுச்சுன்னு தானே அர்த்தம், சரிங்களா? ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடும். அவங்க தாத்தாக்கு ஷீரடிக்கு போயிட்டு வந்தோடனே பார்வை கிடச்சிரும். இதுதாங்க இதில் வந்து பார்வைன்ன உடனே இது ரிலேட்டடாக நிறைய எனக்கு படித்த விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. மிஸ்ஸஸ் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹோலி சிட்டின்னு போட்டிருந்தாங்கங்க. அவங்க ஊர் வந்து ஹோலி சிட்டின்னு போட்டிருந்தது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாபாவை போய் பார்க்குறப்போ நேரில் பார்த்தவங்களோட அனுபவங்க இது. இதெல்லாம் அவங்கெல்லாம் எவ்வளோ புண்ணியவான்கள் இல்லை. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் அவர் நம்மளை நேரில் பார்க்குறப்போ கொஞ்ச நேரத்துக்கு மேலே அவர் கண்ணை நம்மளால் பார்க்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காக நமக்கே தெரியாமல் நம்ம வந்து தலையை குனிஞ்சிருவோம். ஏன்னா அவ்வளோ ஊடுருவக்கூடிய வகையில் வந்து அவர் பார்ப்பாராம். அவர் பார்க்குற பார்வை வந்து அப்படி அப்சர்விங். அதான் சொல்லுவாங்கள்ல, மூணு காலமும் அவருக்கு தெரியும் நம்மளை பார்க்குறப்ப. நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் எல்லாமே அவர் நம்ம நம்ம முகத்தை பார்த்து நம்ம கண்ணை பார்த்தே அவர் கண்டுபிடிச்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதில் வந்து ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை ரொம்ப அவங்களுக்கு கண்ணு எரிச்சலாக இருந்திருக்கு.
கண் எரிச்சலாக இருந்து கண்ணில் வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ பாபா பார்க்க போனப்போ பாபா அவங்க கண்ணையே பார்த்துருக்காரு. என்ன ஏன் கண்ணில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பாபா கண்ணு எரியுது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ பாபா வந்து அந்த அம்மாவையே திருப்பி கொஞ்சம் நேரம் நல்லா டீப்பாக பார்த்தப்போ இவங்க கண்ணில் தண்ணி வர்றது ஸ்டாப் ஆகிட்டு பாபா கண்ணுலேருந்து தண்ணி மலை மலை மலைன்னு கொட்ட தொடங்கியிருக்குங்க. அதாவது நம்ம கஷ்டங்கள் நம்ம கவலைகள் எல்லாத்தையுமே வந்து அவர் தாங்கிக்கிட்டு நமக்கு வந்து நல்ல வழி எப்பயுமே காட்டுறாரு அப்படின்றது தானங்க இதுக்கு இது. அதே மாதிரி தாங்க இந்த வீடியோ போடணுன்றப்ப எப்பயுமே வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நான் வந்து அதை திங்க் பண்ணி பார்ப்பேன், ஒரு தடவை ரிகலெக்ட் பண்ணி பார்ப்பேன். பார்த்துட்டு இருக்கிறப்ப இந்த ரொம்ப நாளாச்சுங்க அந்த மாதிரி ஒரு தூக்கம், ஒரு அற்புதமான தூக்கங்க. என்ன சொல்கிறது, இந்த நம்ம அம்மா மடியில் படுத்து ஒரு குழந்தை எப்படி தூங்கும், இந்த இது வீடியோ போடணும்னு நினைக்கிறப்ப அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு ஒரு ஒன் ஹவருங்க நல்ல தூக்கம், சந்தோஷமாக இருந்தது எந்திரிச்சப்போ. அது கண்ணு சம்மந்தப்பட்டதுன்றதுனால பாபா அப்படி தூங்க வச்சாரோ என்னவோ. சரிங்களா? அதுதாங்க பாபாவோட அற்புதம். நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தெரியுங்க அவருக்கு. அதாவது நீ என்ன எப்பயுமே சொல்லுவாங்க பாபாட்ட வந்து எல்லாருமே பொருள் பொருள் வேணும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு தான் கேட்குறோம், மற்றபடி அவரோட அருள் வேணும், நமக்கு சத்கதிக்கு என்ன வேணுன்றதெல்லாம் நம்ம கேட்க மாட்டேங்கிறோன்னு பாபா ரொம்ப ஃபீல் பண்ணாராம். ஆனால் நமக்கு இந்த இந்த நிகழ்காலத்தில் நமக்கு என்னங்க வேணும், நம்ம நம்ம படுற கஷ்டங்களை நமக்கு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். நம்ம கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு எந்த மருந்து சாப்பிட்டா பித்தம் தெளியும்னு சொல்லிட்டு தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம அலைஞ்சிட்ருக்கோம். ஏன்னா அமைதியே இல்லாமல் பரபரப்பாக இருக்கிற காலகட்டம். இதில் வந்து பாபாவை நம்ம வழிபட தொடங்கின பிறகு ஸ்தவன மஞ்சரி கண்டிப்பாக படிங்க, சத்சரிதம் படிங்க, ஓம் சாய்ராம் நூறு தடவை சொல்லுங்கள், நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். அப்புறம் எவ்ரி தேர்ஸ்டே விளக்கு பொருத்திட்டு பாபாவுக்கு பால் சம்மந்தப்பட்ட பொருள் வச்சுட்டு எல்லாரோட கஷ்டங்களையும் சொல்லிவிட்டு நம்ம சாய் ஜெயலலிதா சேனல் வியூவர்ஸோட கஷ்டங்களும் தீரணும்னு பிரே பிரார்த்தனை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்லபடியாக பலன் அளிக்குது. தொடர்ந்து நான் வீடியோ போகிறேன். அடுத்த தடவைங்க ஒரு வீடியோ வந்து இது வந்து என்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்கிறதுக்கே முடியாத ஒரு அற்புதங்கள்லாம் இவர் பாபா இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு நிகழ்த்தினார். அதை வந்து கண்டிப்பாக உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். அது அதை அதோட எக்ஸ்பீரியன்ஸோட கண்டினியூவேஷன் வந்து நிறைய இருக்குங்க, நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? எப்பயுமேங்க நம் நம்மளும் சரி நம்மளை சேர்ந்தவங்களும் சரி நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும். நம்ம நல்லா இருந்தோன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தாங்கன்னா நம்ம நல்லா இருப்போம். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுங்கள். என்ன ஹெல்ப்பு முடியுதோ படிக்கிற பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏழைங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச நல்ல காரியம் நம்ம சம்பளத்துலேருந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒதுக்கி எப்பயுமே எல்லாருக்குமே கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் அது ரொம்ப அதோட இது. நீங்கள் ஒ ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா, நம்ம பாபாவுக்கு ஒரு ரூபா தட்சணை கொடுத்தோன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஏழைக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது நம்ம பாபாவை தான் போய் சேருது. நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா அவர் நூறாக வந்து நமக்கு அது திருப்பி கொடுப்பார். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நல்ல காரியம் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நற்பவி நற்பவி. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Om Sairam. Jai Sairam.